வேலைக்கு போகாம சோம்பேறியாக இருந்த ரவி என்ற ஒரு பையனின் வாழ்க்கையில் நடந்த மாற்றத்தை பற்றி சொல்லும் ஒரு சுவாரஸ்யமான கதையே இந்த வீடியோ. இந்த கதைய கடைசி வர பாருங்க. ஒரு சின்ன கிராமம். அங்க ரவின்னு ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு வயசு இருபத்தி நாலு. படிச்சு முடிச்சிட்டு ரெண்டு வருஷமா வீட்லயே தான் இருக்கான். அவனுக்குள்ள நிறைய ஆசைகள் இருந்தது. ஆனா அதை செய்யறதுக்கு அவன்கிட்ட துணிச்சல் இல்ல. ஒவ்வொரு நாளும் காலையில பத்து மணிக்கு தான் அவன் எழுந்திருப்பான். எழுந்த உடனே ஃபோன் எடுத்து அவனோட நண்பர்களோட போட்டோக்களை பார்ப்பான். ஒருத்தன் பெங்களூர்ல வேலை பார்க்கறான், ஒருத்தன் புது பைக் வாங்கியிருக்கான். இதையெல்லாம் பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு சின்ன வலி வரும். நம்ம ஊர்ல என்ன இருக்கு, நமக்கு ஏன் எதுவுமே அமைய மாட்டேங்குது? இதுதான் அவன் மனசுல எப்பவும் ஓடுற கேள்வி. ஏதாவது புதுசா ஆரம்பிக்கலான்னு நினைப்பான். ஆனா உடனே ஒரு பயம் வரும். யாராவது நம்மள பார்த்து சிரிப்பாங்களோ, இது நமக்கான வேலை இல்லையோ அப்படின்னு யோசிச்சு தள்ளி போடுவான். அவன் அப்பா ஒரு விவசாயி. அவருக்கு வயசு இப்போ அறுபது ஆகுது. ரவி காலையில தூங்கி எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வயலுக்கு போயிடுவார். சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது உடம்பெல்லாம் சேறு படிஞ்சு ரொம்ப டயர்டா வருவார். ஆனா ரவி அதை ஒரு பெரிய விஷயமா என்னைக்கும் கவனிச்சதில்ல. ஒரு நாள் ஊரே நடுங்கிற அளவுக்கு பயங்கரமான மழை. ரவி வீட்டுக்குள்ள போர்வைக்குள்ள படுத்துட்டு போன்ல வீடியோ பார்த்துட்டு இருந்தான். அப்போ திடீர்னு சமையலறையில ஒரு சத்தம் கேட்டுச்சு. அவன் அம்மா தட்டுகளை கழுவும்போது கை நழுவி கீழே விழுந்துட்டாங்க. ரவி பதறி போய் ஓடினா அம்மா மயங்கி விழுந்து கிடந்தாங்க. வீட்ல வேற யாரும் இல்ல. அப்பாவை கூப்பிட அவன் மழையில வயலை நோக்கி ஓடினான். தூரம் தெரியாத அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருந்தது. வயல் வரப்புல சேத்துல வழுக்கி விழுந்து ரவி எழுந்து ஓடினான். அங்க தூரத்துல அப்பா மழையில நனைஞ்சுண்டு ஏதோ வேலை செஞ்சிட்டு இருந்தாரு. ரவி மூச்சிறைக்க ஓடிப்போய், அப்பா, அம்மாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னு கத்துனான். அந்த மனுஷன் பதறிப்போய் கையில இருந்த மண்வெட்டிய போட்டுட்டு ஓடி வராரு. அப்போதான் ரவி அந்த ஒரு விஷயத்தை கவனிச்சான். அப்பாவோட கால்கள்ல செருப்பு கூட இல்ல. மழையில நனைஞ்சு அந்த பாதங்கள் எல்லாம் வெடிச்சு போயிருந்தது. ரத்தம் கசிஞ்சு அந்த சேத்துல கலந்துட்டு இருந்தது. ஆனா அந்த வலிய கூட கவனிக்காம அவர் ரவிக்காகவும் அவன் அம்மாக்காகவும் ஓடிட்டு இருந்தாரு. ரவிக்கு அப்பதான் ஒரு விஷயம் சுருக்குன்னு உரைச்சது. இத்தனை வருஷமா அவன் தூங்கிட்டு இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் அந்த மனுஷன் அவனுக்காகத்தான் மழையிலையும் வெயில்லையும் உழைச்சிட்டு இருந்தாரு. அவன் கையில வச்சிருந்த அந்த விலையுயர்ந்த ஃபோன் அந்த வெடிச்ச பாதங்களோட உழைப்புல வந்தது. ரவிக்கு தம்மேலேயே ஒரு பெரிய வெறுப்பு வந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி ரவியால தூங்கவே முடியல. அவன் தோத்து போனதுக்கு காரணம் ஊரோ நண்பர்களோ இல்லைன்னு அவனுக்கு புரிஞ்சது. அவனோட சோம்பேறித்தனமும் மத்தவங்கள பார்த்து பொறாமப்பட்டதும் தான் அவனோட எதிரி. யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்காக அவன் ஏன் காத்துட்டு இருக்கணும்னு யோசிச்சான். மறுநாள் காலையில நாலு மணிக்கே ரவி எழுந்தான். யாருக்காகவும் எதற்காகவும் அவன் காத்துட்டு இருக்கல. அப்பா கூட சேர்ந்து வயலுக்கு கிளம்புனான். என்னப்பா இவ்ளோ சீக்கிரம்னு அப்பா கேட்டப்போ ரவி சிரிச்சுக்கிட்டே சொன்னான், இனிமே நான் பாத்துக்கிறேன்பா.
நாம ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய மேடை வேணும்னு அவசியம் இல்ல. நாம இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம வேலையை நேர்மையா ஆரம்பிச்சாலே போதும். மத்தவங்க வாழ்க்கைய வேடிக்கை பார்க்கறத நிறுத்தினாலே நம்ம வாழ்க்கை அழகா மாறும். வலி வரும்போதுதான் பல பேருக்கு புத்தி வருது. ஆனா அந்த வலி நம்மள மாத்துனா அது வெற்றி. மத்தவங்களோட ஓட்டத்தை பார்த்து கவலைப்படாதீங்க. நீங்க போட போற ஒரு சின்ன அடிதான் உங்களோட பெரிய வெற்றிக்கான ஆரம்பம்.